நான் நைட்டு ரங்கி போறதுதான் நல்ல. இது சரிப்பட்டு வராது. நான் ஒரு ரங்கி போவோம். நான் ரங்கி போறதுதான் நல்ல இருக்கும். இந்த விஷயம் இன்றைக்கு வரவும் மாட்டான்டா. சித்தப்பா, இந்த விசரன்ட்ட சொன்னான் காசை கொண்டு வந்து போடுறா போடுறான் தாடா கையில 30,000 ரூபாய். நான் நாளை வேலைக்கு போயிட்டு வந்தேன். திருப்பி வெளியூருக்கு போனா இந்த மாசம் இல்லை அடுத்த மாசம் கையில காசு கிடையாது. சனி ஞாயிறு. அடே அப்பா, இன்றைக்கு இந்த விசரணை நான் கையில கண்டா முறிச்சு போட்டு தான் இன்றைக்கு அனுப்புறேன். இல்லையோண்டு என்ன கதைன்னா நீங்களும் கேட்கத்தான் வேணும் என்ன கதையண்டு. என்ற மாமி நாடு, நான் வெளியூர்ல வேலை செய்கிறேன். கிழமைக்கு வந்து வந்து தான் வீட்டை போகிறேன். நான் வந்து வந்து வீட்டை போகிறதால அன்றைக்கு என்னோட மாமி கதைச்சு, தம்பி நீ கொஞ்சம் கஷ்டமாடா, உனக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் பேங்க்ல போடுறேன்னு அந்த எடுத்து ஒரு அவசரமாக. நான் வெளியூர்ல வேலைக்கு போகிறதால இந்த சித்தப்பன் தான் சொன்னான், சித்தப்பா போய் அந்த காசை உண்ட அக்கௌண்ட்டை உண்ட காசை உண்ட அக்கௌண்ட்டில் போடு, நான் பேருந்து கொண்டு வந்து உண்ட வீட்டை வந்து நான் காசை வாங்குறேன், இல்லை நீ கொண்டு வந்து தாடா. இவன் சித்தப்பன் என்ன செய்திருக்கிறான், காசை வாங்கியிருக்கிறான். மாமியின் அக்கௌண்ட்ல இருந்து இவனுக்கு காசு வந்துட்டு. இந்த விசரன் ஒரு மாசமாவது எனக்கு காசு ஒன்றும் தெரியல. இந்த விசரன் நான் இப்போ என்ற மனுஷி வீட்டு தான் நிற்கிது, மனுஷி பிள்ளைகள் வீட்டு தான் நிற்பேன். நான் தான் வெளியுள்ள வேலை செய்கிறேன். இந்த விசரன் எனக்கு காலையில காசு தெரியல. இன்றைக்கு சனியனை முறிச்சு போட்டு தான் போகிறேன் இல்லையோண்டு. இன்றைக்கு இந்த கல்லனை முறிக்கிறனோ இல்லையோண்டு. டேய் கல்லா, டேய் சித்தப்பா, கல்லுன்னு கூப்பிடக்கூடாது. சித்தப்பா, சித்தப்பா, அவன் கள்ளன் கதவுல பூட்டிட்டு ஓடிட்டானாக்கு. நான் வரப்போறேன்னு தெரிஞ்சுதாக்கு. முன்னாடி சனிக்கிழமை தானே வரப்போறேன்னு தெரிஞ்சிட்டுது. இப்போ என் கள்ளன் வீட்டை பூட்டிட்டு ஓடிட்டானாக்கு எங்கேயோ. இந்த விசரன் இன்றைக்கு இவன் இன்றைக்கு தப்பிக்க மாட்டான். இவன் வீடு நான் கட்டி பார்க்காம டேய் ஓமடா, அவன் கதவுல பூட்டி வச்சிருக்கிறான்டா. இஞ்ச கதவுல பூட்டி வச்சிருக்கிறானே. இன்றைக்கு என்னடா, ஐயோ சனிக்கிழமை இன்றைக்கு இந்த விசரன்ட்ட சொன்னான் காசை கொண்டு வந்து போடுறா போடுறான் தாடா கையில 30,000 ரூபாய். நான் நாளை வேலைக்கு போயிட்டு வந்தேன். திருப்பி வெளியூருக்கு போனா இந்த மாசம் இல்லை அடுத்த மாசம் கையில காசு கிடையாது. சனி ஞாயிறு தானே சாமான் சாக்கடை வீட்டுல வேண்டி போடுவோம் வந்தா இப்ப என்ன செய்யறான், கள்ளன் கதவை பூட்டிட்டு ஓடிட்டான். டேய் பாடா, கதவை பூட்டிட்டு ஓடிட்டான். இன்றைக்கும் இல்லை. இப்ப விடிச்ச 10 மணி ஆகுது. விசரன் கதவுல பூட்டிட்டு ஓடிட்டான் ஆகும். இப்ப சித்தப்பன் இன்றைக்கு நான் பார்க்க இன்றைக்கு எனக்கு பொல்லாத கோபத்தில் நிற்க என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு இன்றைக்கு எனக்கு. இல்ல கொஞ்சம் இருக்கட்டும், இல்ல கொஞ்சம் இருப்போம். வெயிலுன்னு இன்றைக்கு பார்க்க நான் வெயிலுன்னு பார்க்க தான் கிடைச்சேன். 30,000 ரூபாய் யாரும் விடுவீங்களா சும்மா? 30,000 ரூபாய் யாரும் விடுவீங்களா சும்மா? இல்லை தானே. இன்னைக்கு நான் வெயிலுன்னு இன்றைக்கு பார்க்க நான் சித்தப்பன் நான் ஒரு நாள் மணி உறவு முறை வச்சு பழகினேன். இந்த உறவு முறையும் பார்க்க மாட்டேன்.
ஆட்கள் பார்த்து கொண்டு போயினா என்ன நினைப்பேன்னு சொல்லுங்க பாப்போம். என்னை பற்றி ஊருக்கு நான் எவ்வளோ கௌரவமா வாழ்ந்த மனுஷன். இன்றைக்கு தான் இப்படி ஒரு பிரச்சனை தான் போயிருக்கிறேன். நாட்கள் வீடு உறவு அதுவும் சொந்தத்துக்குள்ள போயிருக்கிறேன்னா இப்படி பிரச்சனையாண்டு இப்படி பிரச்சனைண்டு இருந்து போனதே இல்லை. ஒரு காலம் நான் வரலாற்றுல இல்லை. இந்த மாமி அனுப்பின காசு இவன் தம்பிட்ட குடுறாண்டு எனக்கு அன்னைக்கு நேரம் இல்லாம போட்டுது. அப்ப இவன்ட சித்தப்பன், எங்கட சித்தப்பன் வீட்டை வந்து போறவன்டா, வீட்டை வந்து போறவன்ற நான் அவன்ட அக்கௌண்ட்ல காசை போட சொன்னேன் 30,000 ரூபாய். ஒரு கிழமை இல்லை, சரி ஒரு கிழமை ரெண்டு கிழமை இல்லை, ஒரு மாசமா இவன் இன்னும் காசு போடலையே கையில. இவன் கல்லண்ட வீடும் பூட்டி கிடக்கு, ஆக்கள் இல்லை. இப்ப எட்டி பார்த்துனான்டா. மாப்பிள்ளை இன்றைக்கு இவன் இன்றைக்கு வீடு பூந்து அடிக்காட்டி தான் இன்றைக்கு மிச்சம் இருக்குது. இவன் கையில காசு இன்னும் போடாம இருக்கிறான். இன்றைக்கு சனி எப்படி போவான்? இன்றைக்கு நான் இரவு 12 1 மணி ஆனா இன்றைக்கு நான் இவன் வீட்டுல இன்றைக்கு நான் இவன் வீட்டு முன்னுக்கு தான் நான் பாய போட்டு படுப்பேன். நான் இன்றைக்கு கதவை பூட்டி போட்டு போட்டான்டா. இன்றைக்கு எங்கேயோ வெயிலாகவும் இருக்குது. இன்றைக்கு இவன் வருவானுக்கும் இன்றைக்கு நான் முருஜனை போட இன்றைக்கு விடுறது. 30,000 ரூபா காசு இல்லை, யாரும் விடுவாங்களே? ஒரு கொஞ்சம் செலவுக்கு காசு எடுப்போமாண்டா. இன்றைக்கு மாமி நான் பாவம் அப்படி தான் காசுக்கு அனுப்பியது. இவன் சொன்னான், தம்பி நான் முன்ன கேட்டு நான் ஃபோன் பண்ணி எப்படிடா காசுங்க புக்கில் எனக்கு காணையிலேயாண்டு. இவன் சொன்னான், நீ என்ன இல்லை நான் பின்னேரம் போடுறேன் பின்னேரம் போடுறேன் உண்டு போய் வீட்டை ஒன்று கொடுக்குறேன். இவன் இன்றைக்கு பாவம் இவனுக்கு இந்த கேட்டிலுக்கு தான் குத்தோணமாய் தெரியுது. இவன் கையில காசு தெரியலையே. போட்டு வாரன் போட்டு வாங்கி போட்டு பேருந்து யோசிப்போம். அவன் இன்றைக்கு இவனை நான் இன்றைக்கு ஒன்றோ இல்லையோண்டோ முடிச்சு போட்டு தாண்டே போறேன் சித்தப்பா. அட இவன் என்னடா கேட்டா அவன் கூட பூட்டி போட்டு போறான் இன்றைக்கும். உன் ஆட்டம் உங்களுக்கு மேலான விடுறானா தாளம். டேய் இவன் என்னடா இன்றைக்கு கேட்டை பூட்டிட்டு போட்டான்டா. விடிய 10 மணிக்கு வந்தேன். சரி வீட்டை இப்ப பக்கத்துல போட்டு வரேன்னா 12 மணி ஆகுது. இப்ப வந்து ஆளை இன்னும் காணலையா? கேட்டில் வீட்டுல கேட்டுலாம் பூட்டி கிடக்குறா. ஐயோ இன்றைக்கு எனக்கு வார விசருக்கு. இன்னைக்கு நான் எப்படியும் வீட்டை போக மாட்டேன். 12 மணி நேரம் இன்றைக்கு இந்த இதுல இது இருந்து இருந்து போட்டு தான் போவேன். நான் வருவானுக்கு முடியுங்க சித்தப்பன். இன்றைக்கு நான் சித்தப்பனையும் பார்க்கேன், ஆரனும் பார்க்கேன். என்னடா ஒரு 30,000 ரூபாய் கையில காசு இல்லாம இருக்கு. பிசருவான் பிதறுவான். எங்களோட சித்தப்பா கையில மட்டும் கிடைச்சு கூடாது. இப்போ நேட்டா கதவுல பூட்டிட்டு போட்டான். இன்றைக்கு எங்கடா போட்டான்னு தெரியாம இருக்கு. இன்றைக்கு சனிக்கிழமை வீட்டு தான் நிற்பான். அவனுக்கும் வேலை இல்லையே. ஐயோ சரண் இன்றைக்கு முறிச்சனையை போட்டு தான் உன் ஆத்திரத்துக்கு கூட கேட்டுக்கு தான் முதல்ல அடிக்கணும். போட்டு திருப்பி வருவோம். இப்போதான் நான் 12 1 மணி ஒரு 3 மணி போல வருவோம். போய் நிற்பான், சப்பி போட்டு கிடப்பான் கதவு. அவன் தெரியும் உனக்கு நான் வாரணுண்டு. ஒரு 3 மணி போல வருவோம் போட்டு.
என்னடா 3 மணி ஆகுதுடா. ஐயோ, இன்றைக்கு இவன் நிக்காட்டி இன்றைக்கு வீட்டுல நல்ல ஒரு தடி ஒன்று முறிச்சு கொண்டு போனாதான். இன்றைக்கு இந்த விசரனுக்கு நான் இன்றைக்கு நான் யாரண்டு காட்டாம விடேன். இன்றைக்கு இந்த விசரன் இன்றைக்கு பாப்போம் போய் வீட்டுல நிப்பானோண்டு. இந்த விசரன் வீட்டுல நிக்காட்டி இன்றைக்கு கம்மா சுண்டல். டேய், கதவு திறந்திருக்கு, கேட்டு பூட்டி கிடக்குடா. என்னடா கதவு மட்டும் திறந்திருக்காங்க. கதவு மட்டும் திறந்திருக்கு, கேட்டு பூட்டி கிடக்குடா. இந்த கள்ளன் நிப்பான்னு தெரியாம இருக்கு வீட்டுல. மதுரா வெட்டி பார்க்கட்டும். டேய், கதவு மட்டும் திறந்திருக்குடா, கேட்டு பூட்டி கிடக்கு. இவன் சந்தேகமா இருக்குது. இந்த விசிற நிப்பான்னு தெரியாம கூப்பிட்டு பார்ப்போம். இவன் கூப்பிட்டு பார்த்தா வருவான்னு தெரியாம இருக்கு. சித்தப்பா, டேய் சித்தப்பா, இப்ப நேற்றா இன்றைக்கு வெளியில வரானாகும். நான் நைட்டு ரங்கி போறதா நல்ல, இது சரிப்பட்டு வராது. நான் ஒரு ரங்கி போவோம். நான் ரங்கி போறதுதான் நல்ல இருக்கும். இந்த விஷயம் இன்றைக்கு வரவும் மாட்டான்டா. சித்தப்பா, நான் ரங்கி போறதா நல்ல. இன்றைக்கு இந்த விஷயம் வீட்டை நான், ஐயோ, இந்த கேட்டு எனக்கு இந்த விஷயம் நெல்லியாகும் வீட்டுல. இந்த விசரன் என்னடா அப்பா இன்றைக்கு எனக்கு பெரிய தலைவலி தந்து கொண்டிருக்கிறானே. ஆக்களும் பார்த்து கொண்டு போயினா இப்படி நான் உன்னாலும் சண்டை பிடிச்சதில்லை சொந்தங்களுக்குள்ள. இவன் தான் எனக்கு இன்றைக்கு புதுசா. இவனை நான் இரவு நிப்பான்னு தெரியாது. வீட்டை கேட்டு மட்டும் பூட்டி கிடக்காம போட்டால கதவு மட்டும் திறந்திருக்கு. சித்தப்பா, அண்ணே. இவன் என்ன ஒரு மனுஷன் தெரியல. இப்பதான் உங்களோட குணங்கள் தெரியுது. முந்தி இவங்களோட குணங்கள் தெரியாது. வந்து வீட்டை போய் சாப்பிட்டு சாப்பிட்டு போவான். இந்த ஒரு கொஞ்சம் காசு தாண்ட வாங்க சொந்த பந்தங்களோட குணங்கள் தெரியுது. ஒரு கொஞ்சம் காசு அனுப்பியது மாமி ஒரு கொஞ்சத்தை வீட்டை கொடுத்து விடானா கொடுத்து விடுறான் இல்லையே, சனியன் பிடிப்பான், புலஞ்சு போவான். இவன் என்ன ஒரு மனுஷன். ஒருக்கா போன்ல கேட்டு பார்ப்போம். போன்ல கேட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். இன்றைக்கு இந்த விசரம் நான் இன்றைக்கு உன் முன்னுக்கு வீட்டுல அன்றைக்கு முன்னுக்கு இருப்பேன். வீட்டுக்கு முன்னுக்கு இருப்போம். இன்றைக்கு கொஞ்ச நேரம் வீட்டுக்கு முன்னுக்கு இருந்தா தான் உனக்கு தெரிவான். நான் யாருக்கு யாரும் நினைப்பான். இன்றைக்கு இந்த விசரன் என்ன மனுஷன்டா.
இன்றைக்கு ஐயோ துளைஞ்சு போவான் இன்றைக்கு. டேய் சித்தப்பா, என்ன மனுஷனடா, ஏட்ட மாட்டமாக பூட்டால பூட்டி வச்சிருக்கிறான். வீட்டு கதவை மட்டும் மொட்டை கதவை வந்து வச்சுக்காண்டா. நான் வாரம் ரெண்டு விஷயம் விளங்கிட்டு தான் அந்த கல்லன் இந்த சனிக்கிழமை நாளைக்கு வந்து பார்ப்போம். நாளைக்கு ஒருக்கா வந்து பார்ப்போம் என்ன நடக்குதான்னு. இன்றைக்கு இந்த விசாரணைட்ட நான் 30,000 ரூபாய் வேண்டாம போகவே மாட்டேன். இன்றைக்கு நான் வேலைக்கு போகாட்டியும் பரவாயில்லையடா, உண்ட காசை வாங்கி போட்டு தான் போறது மிச்சம்.